வேண்டியதான உங்களோட எல்லாரோடையுமே நான் எல்லாம் இங்க வந்திருக்கிறவரோட நான் ரொம்ப சிறியவன், ரொம்ப ரொம்ப சிறியவன். அறிவுலையும் சிறியவன், வயசுலையும் சிறியவன், எல்லா விதத்துலையும் நான் சிறியவன். ஆனா அடுத்த தலைமுறைகளுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம பேரன் பேத்திகளுக்கும் எது தெரியுமா போகணும்? நம்ம இந்தியாவை போல, நம்ம தமிழகத்தை போல, நம்ம தமிழ் மண்ணை போல, நம்ம தமிழை போல உலகத்திலேயே ஒண்ணு வசந்தது எதுவும் கிடையாது. எவ்வளவுதான் வெளியில போய் வெளி உலகத்துக்கு போகலாம், போகலாம், எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு வெளி உலகத்துக்கு போகதான் செய்யணும். ஏன்னா அவரவர்களுடைய குடும்ப சூழ்நிலையோ அவரவர்களுடைய பொருளாதார சூழ்நிலையோ போக வேண்டியதான் இருக்கு. ஆனாலும் நம்ம தாய் நாடும் நம்ம தாய் மொழியும் நம்ம தாயும் எல்லாமே நம்மளோட தான். நம்ம பெருமையை மறந்துட்டு எங்க சந்தியில நின்னாலும் அது அவமையே, அது பெருமை கிடையாது. எந்த விதத்திலையும் அது பெருமை கிடையாது. தாயை மறந்தவன், தாய் நாட்டை மறந்தவன், தாய் மொழியை மறந்தவன் எங்க போய் எங்க கோட்டை கட்டினா என்ன பிரயோஜனம்? என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? அப்ப நம்மளுக்கு இவ்வளவு பாடல்களும் இவ்வளவு கோயில்களும் இவ்வளவு இது மாதிரி ஒரு கோயிலை எவன் கட்ட முடியும்? கட்டிட முடியுமா? இன்னைக்கு கட்டினது நாளைக்கு நிக்க மாட்டேங்கிறது. எதுவுமே இன்னைக்கு எழுதின பாடல் நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறது. இப்படி திருமுறை திருவிழா இப்படி கொண்டாடுறோம். 84 வருஷம் தான், இன்னும் லட்சோப லட்சம் கோடி வருஷம் நம்ம எல்லாம் மண்ணு மக்கி போனா கூட இந்த தமிழ் மக்காது. இந்த தமிழ் மக்காது, நம்ம எல்லாம் மக்கி போயிடுவோம். இந்த தமிழ் மக்காது, இந்த கோயில்கள் மக்காது, எதுவுமே மக்கி போகாது. நம்ம எல்லாம் எது வேணாலும் நம்ம எல்லாம் மக்கி போயிடும். எவ்வளவு நாள் இருக்கு? நேத்து எழுதின பாடல் இன்னைக்கு இருக்க மாட்டேங்குது. அப்படி இருக்க இத்தனை ஆயிரம் வருஷமா கரையான் பிடிச்சு கடிச்சு போனாலும் இத்தனையும் இன்னைக்கு காப்பாத்தி வச்சிருக்குன்னா, அப்ப அந்த தமிழோடைய அந்த அந்த அதுல இருக்கக்கூடியதான லைஃப், அதுல அந்த தமிழ்ல ஒரு லைஃப் இருக்கு இல்லையா? அப்ப அதுல நம்மளுக்கு ஒரு பெருமை இல்லாம எப்படி இருக்க முடியும்? எதுக்காக இத்தனையும் சொல்ல வந்தேன் அப்படின்னா, சோமசுந்தர பெருமான் அங்கேருந்து கிளம்பி, சோமசுந்தர பெருமானும் அழகருக்கும் இருக்கிற சம்பந்தம் சொல்ல வந்தேன். அழகருக்கான திருமாலுக்கும் அந்த பரமேஸ்வரனுக்கும் இருக்கக்கூடியதான இந்த கதையில இருக்கக்கூடியதான
அழகா அழகா என்று அழைத்து கை தொழுது வந்தேன். வழுவாது திருப்பாதம் தொழுதேத்தும் அல்பர்க்கு, வழுவாது திருப்பாதம் தொழுதேத்தும் அல்பர்க்கு அருள்வாரி சொரிந்து அவர் உள்ளம் கவரும் கள்ளழகா அழகா அழகா என்று அணைத்து கை தொழுது வந்தேன்.
கை தொழுதேன். அப்பா, எனக்காக அங்கேருந்து நீ கிளம்பி வந்தியா? சங்க சக்கர கதாபாணியா அங்கேருந்து அழகர் அங்கேருந்து அழகனா அங்கேருந்து நின்று தனக்கு காட்சி கொடுக்கும்போது பெரிய துதிகள் எல்லாம் அங்கேருந்து பண்ணி, உனக்காக எனக்காக நீங்க உனக்கு தரிசனம் கொடுத்ததுனால எனக்கு நீ கோயில் அமைப்பாயாக அப்படின்னு சொல்லுவே. மலையத்வச பாண்டியன் அமைச்சதான கோயில் தான் அழகர் கோயில்.